வேடிக்கை பாக்குற வேடிக்கை.
மாசம் டிமாண்டு, பாக்கெட் மணி இல்லைங்க. பாக்கெட் மணி இருந்தா தான் அங்க வாங்குறதுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சொல்லி குத்த பிசஸ் இத. அங்க 1100 ரூபா தான் எடுக்கிறான்னு சொல்ல கேட்கல. தூக்கி கொட்டுங்க, அவ்வளவுதான்.
அங்கேயே வாங்கிக்கிறேன் போய். அப்போ
ஆ, விடு விடு, ரெண்டு கூட இங்க வித்தல, அது போட்டு பில்லு வாங்கிக்க போ. காசு வாங்கிட்டு வந்துருங்க. காசு இங்க ரெண்டு கூட குத்தல கேக்குது. என்ன தூக்கிட்டு போக போறாங்களா? அப்போ நம்ம யார் தருது இத?
பவானி, நான் ஒன்றும் சொல்ல பவானி.
120 ரூபா கொடுங்க. 20 ரூபா ஏழை காசு, 100 ரூபாய் உங்களுக்கு.
இந்த சங்கரா ஒரு ஆளு.
ஐயோ, 300 ரூபா சொல்லுப்பா.
ஓ, 300 விடுங்க.
எங்க தூக்கிட்டு போய் வச்சுக்கிறா பேரு என்ன இவா?
நாயகம் மீன் தான் அது.
யாரு இருக்கிறாங்க?
கேட்குறாங்க ஒரு வியாபாரி.
ஏம்பா 300 ரூபா கொடுப்பா, 300 ரூபா கொடு. சூற ரெண்டு வேணுமா? சூற ரெண்டு வேணுமா? வேணுமா எடுத்துக்கோ. ஏமா யார் கேக்குறது சங்கரா? 300 ரூபா கொடுங்கம்மா.
பவானி இல்லையா?
800 வராது. ஏமா 2100 ரூபா கேக்குறாரு, கொடுக்கல.
பார்சல் 1100.
1100 ரூபா எடுக்கிறாங்க.
1100 ரூபா.
ஏமா அது மீன் 300 ரூபா கொடு. 120 நான் போய் கேட்கறேன், கட்டு பில்லு கொடு, நான் வாங்குறேன். 120 ரூபா கொடு. எது? காட்டு.
எதிர தானே பாருல.
நான் வாங்கி தரேன், இரு. எடுத்துக்கோமா, அம்மா எடுத்துக்கோ, கொடு. உயிரோட மீன் 20 ரூபா ஏழை காசு கொடு அக்காவுக்கு.
100 ரூபா போடுப்பா.
100 ரூபா நீ எடுத்துக்கோ.
கவர்
பவானி உதான் காண காணான்னு தேடுறது.
மிச்சம் தானே போனேங்க.
கவர் இருக்குதாக்கா?
அவர் இல்லையா?
எடுத்துன்னு வரியா? ஆ, எடுத்துன்னு வரியா?
இப்போ 250 ரூபா கொடுப்பேன்.
ஏமா எடுத்துன்னு வரியா?
இந்தா. ஆ, எடுத்துட்டு இது கூட.
இது எவ்வளோ சூற மீன் எவ்வளோ?
சூறை வந்து வேணுமா? ரெண்டு வேணுமா? ரெண்டு 500 ரூபா கொடு.
இது என்னென்னவோ சூற சொல்றாங்களா அதுல இது என்ன?
வேற சூறை இல்லை, இதான்
அம்மா, இது அருமையா இருக்கா மேல கடை சூற.
இதான் சாப்பிடுற சூறையா?
ஆமா, எல்லா மீனும் சாப்பிடலாம்.
250 ரூபா கொடுப்பேன். 20 ரூபா கொடுப்பேன்.
அவங்களுமா?
இந்தா. வெல்ரா சூறா இது நல்லா இருக்கு. வஞ்சிர மாட்டு அதோ தானா கத்துல
எங்க மீன் கடை உண்டு?
20 ரூபா கொடு, 20 ரூபா கொடு.
அதோ.
இப்படி 400 ரூபா கொடு. 500 சொன்ன 400 ரூபா கொடு.
நூறே 300 ரூபாய்க்கு. நூறே 300 ரூபாய்க்கு.
என்னதான் விலை கேக்குறீங்க? நல்ல புது மீனை சாப்பிடுங்க. பழைய மீன் சாப்பிட்டு சொரியாதீங்க. விலை கேக்குறீங்க விலை.
ஆமா, அந்த தூரம் துணை அரிக்குது தான் சரி.
இது நல்ல புது.
800 800 800 800 800 800 600 600 650 650 650 650 650 650 650 600 700 ரெண்டு பேர்.
ஏய், இந்த மீன்
700 700 ரெண்டு பேர் கேக்குறீங்க. 700 700 700 700 700 700 700 700 700 750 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 750.